இன்றைக்கி காலையிலையும் கோயிலுக்கு கிளம்பியாச்சுப்பா. இன்றைக்கி கருட பஞ்சமி, கருடர் பிறந்த நாளை தான் கருட பஞ்சமின்னு சாமி கும்பிட்றோம். அத்தை வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு எனக்கும் பாப்பாக்கும் வளையல் கொடுத்தாங்களா, போட்டோம், அழகாக இருந்துச்சு. அத்தையை இறக்கி விட்டுட்டு அப்படியே எங்களையும் கூப்பிட வந்துட்டாங்க. 3 பேருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வரதுக்காட்டி அத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி பூனைக்குட்டி அங்கே புத்திட்ட இருக்கிற பாலை குடிக்கிறதுக்காக தவிச்சிட்டு நின்றுச்சு. சரின்னு கொஞ்சோண்டு பால் எடுத்து வச்சு குடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்காட்டி அத்தையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் மாலை போட்டு விடுங்க அப்படின்னாங்க. அப்படியே எல்லா புத்துக்கும் கொஞ்சம் பாலும் ஊற்றணும். நேத்தி ஊற்றியாச்சு, இன்றைக்கி கொஞ்சம் ஊற்றுங்கன்னு சொன்னனால பால்லாம் ஊற்றிட்டு சாமி கும்பிட எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சாமியும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அத்தை ஒரு 10 பேருக்கு சாப்பாடும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. இதுக்கிடையில கொழுக்கட்டையும் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. அரச மரத்தை சுற்றி 11 சுற்று சுற்றணும்னு சொன்னாங்க. அப்படியே நானும் பாப்பா அத்தை எல்லாமே சுற்றிட்டு அங்கே ஒரு ஹோமம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.